ஒரு விக்கெட் ஓகே தான், நம்மள மாதிரி தான் இருக்கான். இந்த லேடிஸ் டீம் கேட்டுரும். அம்மா இங்க வாமா, உள்ள வாமா, வா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன மனசுக்குள்ள ஒரு யோசனை.
ம்.
நீ என் கூட தாங்க இருக்கீங்களா இல்ல வேற ஏதாவது பக்கம் போயிட்டீங்களா? உங்களெல்லாம் நம்பலாமா? உங்களை நம்பி தனியா வரலாமா? நீ யார்?
<laughs> என்ன போய் என்ன போய் சந்தேகப்படுறாரு? இருபது வருஷமா இவருக்கு தானே விசுவாசமா இருக்கேன்.
அதான் சரி, அது சும்மா
என்னங்கய்யா இப்படி சந்தேகப்பட்டீங்க? என் பையன் மேல சத்தியமா உங்களுக்கு தான் ஐயா விசுவாசமா இருக்கேன்.
சும்மா ஒரு பேச்சு கேட்டேன், அது ஒண்ணு. சரி சரி, டென்ஷனா நீ என் பக்கம் தான் இருக்கு, சத்தியமா நம்பலாம்ல? ஆ சரி சரி.
நம்பலாங்கய்யா.
ஆமா, இங்க வர்றதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது போயிட்டு வந்தியா? இந்த தோட்டத்து பக்கம் எங்கேயாவது?
<laughs> மறுபடியும் சந்தேகப்படுறேன்.
ஐயோ இல்ல இல்ல, சும்மா கேட்டேன், சும்மா விளையாட்டு கேட்டேன். ஆ சரி, இங்க பாரு, நான் என்ன சொல்றேன்னா, அதாவது தம்பி, ஏ பரிச்சை தற்கொலை மாதிரி இருக்கீங்க, பட்டாசு வெடிச்சு உங்களெல்லாம் படிக்கிறதுக்கு கொடுத்து என்னத்தான் பேசும்போது பட்டாசு வெடிச்சுக்கே இருக்காங்க.
நம்ம ஆளுங்க ஐயா, அப்புறம் எப்படி இருப்பாங்க? அப்படிதானே இருப்பாங்க.
ஆமா ஆமா, சரி போ. ம், என் பக்கம் தானே?
ம்.
ஐயோ
<laughs>
இவன் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பல்கா இருக்கான், இவனை மட்டும் வலிச்சு போட்டா போதும், இவன்ட்டையும் கேட்டுருவோம். தம்பி வா, நல்லா இருக்கே?
ஐயா ஐயா ஆ நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா.
சரி சரி, ரொம்ப தன்னடக்கமா இருக்கீங்க.
ம் ஆமா ஐயா.
ஒண்ணும் இல்லை, நம்ம பக்கம் தான் வருவியா இல்ல வேற யார் பக்கம் இருப்பியா?
ம்
என் பக்கம் இரு.
ஐயா என்ன வார்த்தை கேட்டீங்க நீங்க? இருங்க ஐயா. ஐயா ஐயா அறுத்துக்கிட்டுமா ஐயா, அறுத்துக்கிட்டுமா, அறுத்துக்கிட்டுமா?
சரி, இந்த சீன் எல்லாம் படத்துல பார்க்கும் போதே கிரிஞ்சா இருந்துச்சு. சரி,
என்ன ஐயா மீண்டும் நம்ப மாட்டீங்க? இருங்க, கொளுத்திட்டுமா, கொளுத்திட்டுமா?
தீப்பெட்டி எடுத்துட்டு வரலன்னு சீனா? சரி அதை விடு, ஒண்ணும் இல்லை, நீ என் பக்கம் தான் இருக்குன்னு நம்புறேன். இந்த மாதிரிலாம் பண்ணு.
ஐயா கரண்ட் கம்பத்துல வச்சிருவேன் ஐயா கையா.
சரிப்பா, தெரியாம கேட்டா நீ என் பக்கம் தான், என் பக்கம் தான், நீ பார்த்து போ, பார்த்து.
உங்க பக்கம் தான் ஐயா. ஆ சரி.
எமோஷ்னலா பிளாக்மெயில் பண்றான், என் பக்கம் இருப்பானா? பார்த்துருவோம்.